ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி காப்பு. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம். பாடல் ஒன்று. ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இந்த பாடலுக்கான நூல் விளக்கம். ஆடி வரும் மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியேனின் வாழ்நாள் பணியாக இருக்கும்படி அருள் புரிவீர்களாக. கஜமுகாசுரன் என்னும் அசுரனை பெரியதொரு யானையின் முகத்தை உடையவனாகத் தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடிச் சென்றபோது போர்க்களத்தில் அவனை கொன்றழித்த திரு விநாயகப் பெருமானின் சோதரனாகிய கந்த பெருமாளே என்பதுதான் கந்தர் அனுபூதியின் முதல் நூலினுடைய விளக்கமாகும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம்.